இப்போ 1 ராஜாக்கள் இதை பார்த்து முடிச்சிருவோம். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தை வாசிக்கிறேன். முதல்ல 3ஆம் அதிகாரத்தில் சில வசனங்களை வாசிச்சுட்டு பிறகு 4ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன். 3ஆம் அதிகாரத்தில் ஒரு பகுதியை நான் வாசிக்க வருகிறேன். 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்கள். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி, அப்போல்லாம் பாருங்கள் சர்ச்சு கிர்ச்சு ஒன்றும் கிடையாது, பிரசங்கம் ஒன்றும் கிடையாது, விசுவாசம் வரணும்னா கர்த்தரை வந்து தரிசனமாகிறார் இந்த ஆட்களுக்கு. கர்த்தர் தரிசனமாகி இப்படிதான் கர்த்தருடைய வார்த்தை வருது பாருங்க. நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். நம்மகிட்ட வந்து கேட்டார்னா என்ன பெரிய லிஸ்டே வச்சுருப்போம். சிலர் கேட்பாங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல பைக்கு தான் நான் கேட்குறேன் போதும். சிலர் கேட்பாங்க எனக்கு ஒரு கார் வேணும்பாங்க. சிலர் கேட்பாங்க வீடு வேணும், எனக்கு நிலம் வேணும், அது வேணும், இது வேணும், வேலை வேணும், பணம் வேணும், எல்லாம் கேட்பாங்க. இவன் ஜபத்தை கொஞ்சம் பாருங்கள், எவ்வளோ ஹை கிளாஸ் ப்ரேயர்னு. அதற்கு சாலமோன் என் தகப்பனாகிய தாவீது என்னும் அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமா முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவனுக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபை அவனுக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடியே அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஒரு குமாரனை அவனுக்கு தந்தீர். இப்பொழுதும் என் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியேனை என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீரே. நானோ என்றால் போக்கு வரவு அறியாத சிறு பிள்ளையாக இருக்கிறேன். சின்ன வயசுல ராஜாவாயிட்டான், எப்படி இவ்வளோ பெரிய தேசத்தை ஆள்றதுன்னு யோசிக்கிறான். நீர் தெரிந்து கொண்டதும் ஏராளத்தினால் எண்ணிக்கை கடங்காததும் லக்கத்திற்கு உட்படாததுமான திரளான ஜனங்களாகிய உம்முடைய ஜனத்தின் நடுவில் அடியேன் இருக்கிறேன். ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஏராளமாக இருக்கிற இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாரால ஆகும் என்றான். அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும்ன்றான். எல்லாம் சொல்லுங்க, ஞானமுள்ள இருதயத்தை தாரும். தான் ஜெபம். என்ன வேணா கேள் நான் தரேன்றார் கர்த்தர். எவ்வளோ பெரிய லிஸ்ட்டை தந்திருக்குவானா? அவன் சொல்கிறான், ஒன்றும் இல்லை, நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், ஞானமுள்ள இருதயத்தை தாரும். இங்கிலீஷில் எப்படி வருது? Understanding heart. நல்ல ஹார்ட் எனக்கு தார ஆண்டவரே. இந்த ஹார்ட்டை நல்லா ஆகுனா எனக்கு எல்லாத்தையும் எல்லாமே எனக்கு போதும். அது நல்லா ஆயிடுச்சுன்னா எல்லாம் கிடைச்சிரும்ன்றான். புரிஞ்சு வச்சிருக்கான் பாருங்க விஷயத்தை. சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாக இருந்தது. இந்த ஜபத்துக்கும் எபேசியர் 3ஆம் அதிகாரம் ஜபத்து நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா 2 வாரத்துக்கு முன்னால், அதுக்கும் இருக்கிற ஒற்றுமையை பாருங்க. ரெண்டும் ஒரே மாதிரி ஜபம். நல்ல இருதயம், அந்த இருதயம் நல்ல காரியங்களால் நிரப்பப்படணும், தேவனுடைய வெளிப்பாட்டால் நிரப்பப்படணும். அப்படிப்பட்ட இருதயத்தை கேட்குறாங்க. இருதயத்தில் ஒரு பெரிய குவாலிட்டேட்டிவ் சேஞ்சை கேட்குறாங்க. இருதயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கேட்குறாங்க. ஏன்னா அங்கிருந்து தான் எல்லா ஜீவ ஊற்றும் புறப்படுகிறதுன்னு தெரியும் இவங்களுக்கு. புரிஞ்சுக்கிட்டாங்க பாருங்க.
கர்த்தருக்கு ரொம்ப பிரியமாக இருந்தது. ஆகையினால் தேவன் அவனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ இந்த காரியத்தை கேட்டு நியாயம் விசாரிக்கிறதுக்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியால் உன் வார்த்தைகளின்படி செய்தேன். ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். அண்டர்ஸ்டாண்டிங் ஹார்ட்டை உனக்கு தரேன்றார். இதில் உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்புவதும் இல்லை. இதுக்கு முன்னாலையும் பின்னாலையும் எவனும் உன்ன மாதிரி இருக்க போகிறதில்லை. அப்படிப்பட்ட ஒரு இது தரேன்றார். கர்த்தருக்கு அவன் ஜபத்தின் மேலே அவ்வளோ பெரிய பிரியமாயிடுச்சு. நான் சொல்கிறேன், புதிய ஏற்பாட்டில் அந்த பவுல் அப்போஸ்தலனுடைய ஜபம் இதுக்கு இணையான ஜபம், ரொம்ப உயர்ந்த ஜபம். அந்த ஜபத்தை பண்ணீங்கன்னா கர்த்தர் பாருங்க, அந்த ஜபத்துக்கு நீங்கள் நினைக்கிறதும் கேட்கறதுக்கு அதிகமாக பதில் சொல்கிறார், பதில் அளிக்கிறார். அப்புறம் பாருங்க, இதுவுமன்றி நீ கேளாத ஐஸ்வர்யமும் மகிமையும் உனக்கு தந்தேன். கேட்காததையும் தர்றார், கேட்காததையும் தர்றார். ஏன்னா கர்த்தருக்கு தெரியும் இதெல்லாம் தேவைப்படுது நமக்குன்னு. கர்த்தருக்கு தெரியாதா? சிலர் சொல்கிறாங்க அதெல்லாம் தேவையில்லை, அவன் அதை கேட்கல, அதனால தான் கர்த்தருக்கு அவனை பிடிச்சது, அதெல்லாம் தேவையில்லையாக்கும். யார் சொன்னது தேவையில்லைன்னு? சும்மாவா பஸ்ஸில் ஃப்ரீயாவா வந்தீங்க இன்னைக்கு? ஹலோ, தேவை. கர்த்தருக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாம் தேவை. அதான் சொல்கிறாரு, தேவனுடைய ராஜ்யத்தை அவர் நீதியை முதலாவது தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். அதுக்கு முந்தின வசனம் சொல்கிறார், இதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னு அவருக்கு தெரியும். உங்களுக்கு பரலோக பிதா அறிந்து வைத்திருக்கிறார். எத்தனை பேருக்கு தெரியும் உங்களுக்கு இருக்கிற பண தேவைகள், உங்களுக்கு இருக்கிற பொருளாதார தேவைகள், இன்னும் மற்ற வேலை தேவை, அது தேவை, இது தேவை, எல்லா தேவையும் தெரியும் கர்த்தருக்கு. மனைவி தேவை, புருஷன் தேவை, சம்பாத்தியம் தேவை, எல்லாம் தெரியும் பாருங்க. அவருக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது. அதை பற்றிலாம் அவர் கரிசனை அற்றவராக இருக்கிறது கிடையாது, தெரியும் அவருக்கு. கேட்க வேண்டியதை கேட்கணும் பாருங்க. இருதயம் நல்ல இருதயத்தை தாருன்றாரு. கர்த்தருக்கு அவ்வளோ பிடிச்சி போகுது. கேட்காததையும் தர்றார், ஐஸ்வர்யத்தையும் தர்றார், எல்லாத்தையும் தர்றார் அவனுக்கு. அவனை போல எவனும் இருந்ததே கிடையாது. அடுத்த வசனங்களெல்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா பெரிய மரம் செடி கொடிகள் மட்டும் இல்லை, சும்மா செவுத்துல முளையிற பூ செடிகளை பற்றி கூட பேசுகிறான் பாருங்க. செவுத்துல படர்ற செடியை பற்றி எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் பேசுகிறான். மிருகங்கள், பறவைகள், மீன்கள், இப்படி எல்லாத்த பற்றியும் அவ்வளோ அறிவோடு பேசுகிறான். எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. இவன் என்ன தட்டில் சாப்பிட்றான், என்ன கப்பில் குடிக்கிறான், இவனுடைய வேலைக்காரர்கள் எப்படி உடுத்திருக்கான்னு, இதெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒரு டூரிஸ்ட் கேங் ஒன்று வந்தது. உலகம் முழுக்க இருந்து ட்ராவல் பண்ணி வந்து இவன் வாழுகிற இந்த ஆடம்பரமான வாழ்க்கையை பார்க்கறதுக்கே ஜனங்க வந்தாங்க. கர்த்தர் இவனை அப்படி ஆசீர்வதிச்சு அதன் மூலமாக வந்தவன்லாம் வாயை ஆன்னு பொழந்துட்டு போகிறான். இவனுடைய கடவுள் எவ்வளோ பெரிய கடவுள், எப்படி இவனை ஆசீர்வச்சிருக்காருன்ற அளவுக்கு இவனுடைய வாழ்க்கை இருந்தது. ஞானத்தை கேட்டான். அடுத்த வசனம், இதை ஒன்று மட்டும் வாசித்து விட்டுருவோம். 29ஆம் வசனம், 4:29. தேவன் 4:29. தேவன் சாலமோனுக்கு ஞானத்தை தந்தார்னு சொல்லியிருக்கல, எவ்வளோ ஞானத்தை தந்தார்? மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும், இப்போ கவனிங்க, ரொம்ப பிடிச்ச வசனம் எனக்கு, கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தியையும் கொடுத்தார். ஆங்கிலத்தில் எப்படி வருது? A largeness of heart as the sands of the sea. கடற்கரை மணலத்தனையான மனோவிருத்தி. மனோவிருத்தி வந்துச்சு தமிழில், இங்கிலீஷில் கிளீனாக வந்திருக்குது. இருதய விருத்தி. இருதயம் ஒரு மேன்மையான இருதயமாக, அருமையான இருதயமாக, நல்ல காரியங்களை பிறப்பிக்கக்கூடிய இருதயமாக, நல்ல ஒரு எதிர்காலத்தை உண்டாக்கக்கூடிய இருதயமாக, வெற்றிகரமான வாழ்க்கையை உண்டாக்கக்கூடிய இருதயமாக கடவுள் அவனுக்கு கொடுத்தார். எவ்வளவு பெருசாக்குனார் அந்த இருதயத்தை. இருதயத்தின் கொள்ளளவு எவ்வளவு பெருசு, எவ்வளவு கொள்ளும் இருதயத்தில். நான் சொல்றேன், நம்ம ரட்சித்த போது கர்த்தர் நம்ம தட்டி பூசி பட்டி பார்த்து பெயிண்ட் அடிக்கல, புது சிருஷ்டியாக்கினார். ஏன் புது சிருஷ்டி? பழைய இருதயம் இதெல்லாம் கொள்ளாது, தேவனுடைய ஞானம் அங்கே கொள்ளாது, விழுந்து போன மனுஷனுடைய இருதயம். அதனால மறுபடியும் சிருஷ்டித்தார். இந்த இருதயத்தின் கொள்ளளவு ஈடு இணையற்றது, அளவற்றது. நிரப்பிக்கிட்டே இருக்கலாம், நிரம்பிக்கிட்டே இருக்கும். அவ்வளவு எவ்வளவு நிரப்பலாம்? கடற்கரை மணலத்தனையாக நிரப்புகிறார் அவனுடைய இருதயத்தை. அன்னைக்கு அவ்வளவு நிரப்பினார், அப்படி ஆக்கினார் கர்த்தர். இன்னைக்கு புது சிருஷ்டியில நம்முடைய இருதயத்தை கர்த்தர் எவ்வளவு உணர்வுள்ள இருதயமாக மாற்ற முடியும், அறிவுள்ள இருதயமாக மாற்ற முடியும், ஞானமுள்ள இருதயமாக மாற்ற முடியும். நல்லா கவனிங்க, நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு திறப்போமானால் நம்முடைய எதிர்காலம் எப்படிப்பட்டதாக இருக்க முடியும்? நாம் செய்கிற தொழில் எப்படி வெற்றி பெற முடியும்? நாம் செய்கிற வியாபாரங்களில் எப்படி வெற்றி பெற முடியும்? நாம் செய்கிற ஊழியங்களில் எப்படி வெற்றி பெற முடியும்? நாம் செய்கிற நம்முடைய எல்லா வாழ்க்கையின் எல்லா அம்சங்களிலும் நாம் எப்படி வெற்றி பெற முடியும்? எல்லா வெற்றிக்கும் காரணம் இந்த இருதயம்தான். இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். யோசித்து பார்த்துருக்கீங்களா? இந்த இருதய விருத்தி கேட்டான் பாருங்க, பெற்றான் பாருங்க, அவன் தான் கடைசியில் உலகத்திலே அன்றைக்கு மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தான். பணத்தை கேட்கவே இல்லை அவன் இத்தனைக்கும். ஹலோ, காசுக்காக அவன் கர்த்தரை கேட்கவே இல்லை. இருதய விருத்தி உண்டான உடனே அவன் தான் மிகப்பெரிய பணக்காரன். செல்வமும் ஐஸ்வர்யம் கூட அவன்கிட்ட தான் ஏராளமாக இருந்தது, கொட்டி கிடந்தது. கவனிச்சு பாருங்க இதெல்லாம் பைபிளில். அன்னைக்கு பில்கேட்ஸ் மாதிரி இருந்தான் அவன். இருதய விருத்தி, அப்படிப்பட்ட ஒரு பெரிய விருத்தி அவனுக்கு உண்டாச்சு. அது எல்லாத்தையும் கொண்டு வந்தது அவனுக்கு. இன்னொன்று சொல்கிறேன், அந்த தேவாலயத்தை கட்டினான். ஒரு பெரிய வேத வல்லுநர் கணக்கு போட்டு சொல்கிறாரு, இது நான் பல வருஷத்துக்கு முன்னால் வாசித்தேன், அன்னைக்கு ரேட்லேயே சொல்கிறாரு, $1 billion US project அது. $1 billion US இன்றைக்கி 1 பில்லியன் எடுத்திங்கன்னா 7000 கோடி. அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட். ஒரு மனுஷன் ஒரு ப்ராஜெக்ட் அப்படி எடுத்து செய்ய முடியுமா 7000 கோடிக்கு?
அந்த காலத்திலே அவன் செஞ்சானா? ஏன்னா அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் யாரால முடியும்? அவ்வளோ பெரிய இருதயம் உள்ளவனால தான் முடியும். அப்படிப்பட்ட இருதய விருத்தி உள்ளவனால் தான் முடியும். இருதயத்தை கர்த்தரிடத்தில் ஒப்புவீங்க. இருதயத்தை திறந்து கொடுங்கள். வசனம் இருதயத்துக்குள்ளே போகட்டும். உலகத்தை வசனத்தினால் உண்டாக்கின தேவன் உங்களுடைய உலகத்தையும் உங்களுடைய வாழ்க்கையும் தம்முடைய வார்த்தை இருதயத்தில் அனுப்புவதன் மூலமாக உண்டாக்குவார். ஒளிமயமான ஆசீர்வாதமான எதிர்காலத்தை நீங்களும் காண்பீர்கள். கனிதரும் வாழ்க்கை, வெற்றியுள்ள வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகும். ஆமென். எல்லாரும் எழுந்து நிற்போம். இன்னைக்கு எப்படி இருக்குன்றதை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த பிரச்சனையே பேசிட்டு இருக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது உங்களுக்கு, அதை பேசுங்க. கர்த்தர் என்ன சொல்றார் அதை பேசுங்க. உங்கள் பிரச்சனைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் யோசிங்க. கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் வச்சிருக்காருங்கிறத யோசிங்க. அதை பேசுங்க, அதை நினையுங்க, அதை விசுவாசிங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்வார். எல்லா கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். எங்கள் அன்பின் பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் வருகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தைகள் உள்ளங்களிலே இன்றைக்கு செல்லட்டும், உள்ளங்களை நிரப்பட்டும், நம்பிக்கையினால் அது நிரப்பட்டும். கர்த்தாவே, நீர் எவ்வளவு பெரியவர் என்பதை உள்ளங்கள் புரிந்து கொள்ளட்டும், அறிந்து கொள்ளட்டும். கர்த்தாவே, எங்களுக்காக ஒரு பெரிய ப்ரோக்ராம தரிசனத்தை நீர் வைத்திருக்கிறீர். எங்களுடைய வாழ்க்கையை கனிதரும் வாழ்க்கையாக, பிரயோஜனம் உள்ளதாக மாற்றும்படியாக கர்த்தாவே அதற்கென்றே நீர் ரட்சித்திருக்கிறீர். எங்களுக்காக ஒரு திட்டத்தையும் நோக்கத்தையும் வைத்திருக்கிறதை நிறைவேற்றுவீராக. அவ்வளோ பெரிய திட்டங்களையும் நோக்கத்தையும் நிறைவேற்றுவதற்காகவே எங்களுடைய உள்ளத்தை கேட்கிறீர், இருதயத்தை திறக்க சொல்லுகிறீர், இருதய கதவை தட்டுகிறீர். எங்கள் இருதயம் உம்மால் நிறைந்திருக்கட்டும், உம்முடைய எண்ணங்களால் நிறைந்திருக்கட்டும், யோசனைகளால் நிறைந்திருக்கட்டும், உம்முடைய வார்த்தையால் நிறைந்திருக்கட்டும் கர்த்தாவே. அதன் மூலமாக பெரிய நல்ல காரியங்கள் உருவாகட்டும், உண்டாகட்டும். ஜனங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக மாறட்டும். எல்லா விதத்திலும் வெற்றியுள்ள வாழ்க்கையாக அது மாறட்டும் கர்த்தாவே. இருதயத்துக்குள்ள வார்த்தையை செல்லட்டும், புது உலகத்தை உண்டாக்கட்டும், புதிய சூழ்நிலையில் உண்டாகட்டும். ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம்.